Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போ. என்னங்க இது நம்ம மல்லிக்கு வந்த நிலைமை, மல்லி இதுக்கப்புறம் உயிரோட இருப்பாங்களா அப்படிங்கிறதே மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடுச்சுங்க. என்னடா சொல்ற, மல்லிக்கு அப்படி என்னாச்சு, மல்லி தலையில யார் உருட்டு கட்டையை வச்சு இப்படி ஒரு அடி கொடுத்தது அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பார்க்கறது முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க. நம்ம சுடர் மல்லி கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு சந்தோஷமான விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் மல்லிக்கு உயிருக்கே ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்காங்க. இது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, சுடரோட பிளான் படி, திட்டத்தின்படி கடத்திட்டு போய் ஃபேக்டரியில மறைச்சு வச்சிருக்காங்க. அந்த இடத்துல இருக்கிற ஓகேங்களா சுடரோட ஆளுங்களை எல்லாரையும் மல்லி சும்மா அடிச்சு துவச்சு சும்மா தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. மிதிக்கிற இந்த நேரத்துல தான் சுடர் முடிவு பண்றாங்க. நம்ம போலி ரேணுகா இருக்கா இல்லையா, அவ நினைக்கிறா என்ன பண்றா அப்படின்னு கேக்குறீங்களா, அதை சொல்றேன் கேளுங்க. என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா, சும்மா இல்லாம நேரா அங்க போயிட்டு மல்லி மண்டை மேலேயே ஒரு அடி போடுறாங்க. உருட்டு காட்டி எடுத்து ஒரே ஒரு அடி போட்டு, மல்லி சாதாரண ஒரு படிச்ச பொண்ணு படிக்காத பொண்ணு இந்த மாதிரிலாம் நினைச்சிருந்தா பயபுள்ள மிகப்பெரிய ஃபைட்டரா இருக்கா போலே, இவ்வளவு அப்படியே விட்டு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு கட்டி எடுத்து ஒரே அடி தாங்க போட்டாங்க. போட்ட போடல மல்லி ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு த அப்படியே தலையை பிடிச்சிட்டு ஒரு பக்கம் விழ போறாங்க. விழ போற அந்த நேரத்துல அவங்க மனசுல ஓடுனதெல்லாம் ஒரே ஒரு விஷயம் தாங்க, நல்லவன் நல்லவன் இவளை நம்பினதுக்கு நல்லா கழுத்து அறுத்துட்டா, ஒரு வழியா அவளோட உண்மையான முகம் தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு மாதிரி மல்லி நிறைய யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா யோசிக்கிற இந்த தருணத்துல உயிருக்கு போராடிட்டு இருக்காங்க. இப்ப மல்லியை காப்பாத்த ஒரே ஒரு வழிதாங்க இருக்கு. என்ன கேட்டீங்கன்னா விஜய். ஆமாங்க, விஜய் வந்துட்டு செங்கல்பட்டை நோக்கி வந்துட்டு இருக்காரு. அவருக்கு மல்லி இங்க இருக்குது எப்படா தெரியும் கேக்குறீங்களா? அந்த க இவங்க வந்துட்டு கடத்திட்டு வந்தாங்க இல்லையா, அந்த கார் நம்பர் இதெல்லாம் வச்சு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ட்ரேஸ் அவுட் பண்றாங்க. அவங்க சொல்றாங்க, நீங்க சொல்ற இந்த கார் வந்து செங்கல்பட்டுல இருக்கு, அந்த டோல்கேட்டை கிராஸ் பண்ணி போயிருக்கு, நம்ம என்ன லொகேஷன் உங்களுக்கு சொல்றோம் அங்க அப்படின்னு சொன்னோன்னே, இதை கேட்டோடனே விஜய் இன்னொரு பக்கம் கதிரேசன் எல்லாரும் கிளம்பி அங்க போறாங்க. ஏன் எதுக்குடான்னு கேக்குறீங்களா, போயிட்டு காப்பாத்தாங்க. ஆனா அவங்க வரும்போது நம்ம மல்லி உயிரோட இருப்பாங்களா மாட்டாங்களா, மல்லிய வெண் இங்க இது யாராவது இவங்க இருக்காங்களா நம்மளோட சுடர், அவங்க வந்து உயிரோட வச்சுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குங்க. ஏன்னா ஒரே அடி தாங்க, சும்மா அட்டார் பட்டார்னு ஒரே அடி அடிச்சதுலேயே மல்லி தலை க அப்படியே மண்டெல்லாம் கலங்கி ஐயோ பாவம் சொல்றதுக்கே கஷ்டமா இருக்கு. அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ இதுக்கப்புறம் அவங்க நிலைமை என்ன ஏது அப்படின்னு சொல்றதுக்கே வார்த்தை இல்லைங்க. நான் உளறேன் அப்படின்ற விஷயம் நீங்கள் எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஏன்டா உளறேன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு வீடியோ போட்டால் உருப்படியாக கேப் எல்லாம் போடணும். இப்படி மாற்றி மாற்றி போட்டால் கன்ஃபியூஷன் ஆக தான் செய்யும். அதுதாங்க பிரச்சனை. ஸோ இந்த கன்ஃபியூஷன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, இதுக்கப்புறம் மல்லி சீரியலை எப்படி அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறது அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye bye. சொல்லிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லும். என்னடான்னு கேட்குறீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் வீடியோ போடுறேன். ஸோ அதனாலேயோ என்னவோ தெரியலைங்க, ஃபுல்லாக கன்ஃபியூஸ் ஆகி குளறுபடியாகி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இப்படியே பேசினா சரிப்பட்டு வராதுன்னு நினைக்கிறேன். நான் வீடியோ எனக்கு கொஞ்சம் நல்லா போட்டாகணும். ஸோ அதுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு சப்போர்ட், கமெண்ட் ஏதாவது இருந்தால் சொல்லிட்டு போங்க. ஏன்னா உங்களோட ஆதரவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களோட ஆதரவு இருந்தால் என்ன வேணால் பண்ணலாம். ஸோ என்ன வேணான்னா ஒரு லிமிட்டுக்குள்ளே சொல்கிறேங்க, ரொம்பலாம் என்ன வேணாலாம் கிடையாது. நார்மலாக ஏதாவது தப்பான ஒரு விஷயத்த சரி பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சொல்கிறேன். அப்படி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நான் அதை மாற்றிக்க ட்ரை பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக ஏதாவது கொண்டு வரேன். ஸோ நம்ம மல்லி இதுக்கப்புறம் உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. Thank you so much.